பிதாசுதன் ஆவியின் பெயராலே ஆமீன் நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரமாறு இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு முடிய அதன் பின் இயேசு வெளியே சென்று சிங்கசாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை கண்டார் அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார் அவர் அனைத்தையும் விட்டுவிட்டு எழுந்து ஏசுவி பின்பற்றி சென்றார் இந்த லேவி தம் வீட்டில் அவருக்கு ஒரு பெரிய விருந்தளித்தார் வரி தண்டுபவர்களும் மற்றவர்களும் பெருந்திரளாய் அவர்களோடு பந்தியில் அமர்ந்தார்கள் பரிசையர்களும் அவர்களை சேர்ந்த மற்ற மறைநூல் அறிஞர்களும் முணுமுணுத்து இயேசுவின் சீடரிடம் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து நீங்கள் உண்பதும் குடிப்பதும் ஏன் என்று கேட்டனர் இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே மனமாற்ற அழைக்க வந்தேன் என்றார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு